அப்படி நான் போயிட்டு இருக்கும்போது, தொட்டுட்டு இருக்கும்போது, அவன் எவனோ ஒருத்த கறி கடைக்காரன் அவன் வர்றான், அதோட மனம் எனக்கு வருது, வேர்வை எனக்கு வருது. ஒரு பூ விற்கிற ஒரு தாய் பிரகாஷ் சார் சார் அப்படின்னு கன்னடத்துல பேசி கை கொடுக்குறாங்க, அந்த மென்மை எனக்கு தெரியுது, அந்த வேர்வை எனக்கு தெரியுது. யாரோ இரும்பு கடைக்காரன் பாக்குறான், அதோடைய ரஃப்னஸ் எனக்கு தெரியுது. சின்ன சின்ன குழந்தைங்க ஜம்ப் பண்ணி பண்ணி செல்லம் செல்லோன்னு கை கொடுக்குறாங்க, அந்த எண்டு தான் தெரியுது. அந்த மனத்துல அந்த ஸ்பர்சத்துல எனக்கு அம்பேத்கர் தெரிஞ்சார். அப்படி பார்க்கும்போது இந்த தெய்வ மகன் மன்னரை நினைச்சேன் நானு. அவனை பாருங்களேன், ஒரு பாசிஸ்ட், ஒரு சர்வாதிகாரி. அவன் ஒரு புஷ்பக விமானத்துல வருவான், ஒரு தேர்ல நிப்பான், எல்லாரும் பூ போடுவாங்க, மக்கள் வேலிக்கு அந்த பக்கம் தான் நிக்கிறானுங்க. அவனுக்கு என்னைக்கு புரியும் நம்முடைய பசி? மக்களோட ஸ்பர்சம் தெரியாதவன், அந்த மனம் தெரியாதவன், அந்த வேர்வையை தொடாதவனுக்கு எப்பாவது புரியுமா அவனுக்கு? அவன் தெய்வ மகன் கிடையாது, டெஸ்ட் டியூப் பேபி அவன்.